என்னது இதில் இவ்வளோ சத்து இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரொம்பவே சத்தான ஒரு பொருள் தாங்க ஆட்டுக்குடல். இதில் வந்து வைட்டமின் B12 இருக்குது. உங்கள் ஸ்கின் அண்ட் மூட்டுக்கு நல்லது தரக்கூடிய கொலாஜின் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்புண் பிரச்சனையாக அவதிப்படுறவங்களாம் ஆட்டுக்குடல் ரெகுலராக எடுத்துக்கும் போது அது கூட சரியாகுங்க. கொஞ்சம் கூட கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் எப்படி ஆட்டுக்குடலை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி வைக்கோங்க. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்குடலில் இது மாதிரி டவல் மாதிரி ஒரு பார்ட் இருக்குங்க. அதை நீங்கள் தலைக்கீழாக திருப்புனீங்கன்னா அதுக்குள்ளே இதை மாதிரி தேவையில்லாத வேஸ்டேஜ் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் சாப்பிடும்போது இருக்கிறதுனால ரொம்பவே கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். அதனால் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பிரித்து தனித்தனியாக எடுக்கணும். இது கூட வந்து நுரையீரலும் வந்து சேர்த்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூட வந்து ஒரு சதை பார்ட்டு மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் சிசர் வச்சுருந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இல்லை வந்து ஒரு கத்தியோ இல்லை அருவாமனையில் கூட க்ளீன் பண்ணலாங்க. நான் சிசர் தான் எடுத்திருக்கேன். இதை மாதிரி சைடில் வந்து ஓரமாக நீங்கள் கட் பண்ணி விட்டு வெட்டும்போது அது ஈஸியாகவே பிரிஞ்சு வந்துருங்க. இது உள்ளே வந்து ஆடு சாப்பிட்ட இலை தழை அதோட வேஸ்டேஜ் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்க சில பேருக்கு டிஸ்கஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோவை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்க மட்டும் பாருங்கள். இப்போ அது உள்ளே இருக்கிறத க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அந்த டவல் கூட இருக்கிற சிறுங்குடலை வந்து நம்ம குட்டியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிடலாம். இது வந்து வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. வயிற்று புண் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக குழந்தையிலேன்னு கொடுத்து பழகுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இருக்கிற பார்ட் எல்லாத்தையுமே சிசரை வச்சு தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோ பாருங்கள், இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வந்து பிசு பிசுன்னு இருக்கும். அது எல்லாத்தையுமே உங்கள் கையாலேயே க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த டவல் மாதிரி இருக்கிற பார்ட்டுக்கும் மேலே இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிழிச்சி இதை மாதிரியே வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. இது கூட வந்து கரலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக உருளை உருளையாக வந்து இருக்கும். அது உடம்புக்கு சாப்பிட்றதுனால கெடுதி. அதனாலே சில பேர் மட்டனை ப்ராப்பராக க்ளீன் பண்ண தெரியாதுன்றதுனால வாங்க மாட்டாங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரியே உங்களுக்கு நான் ஸ்லோவாக தாங்க காமிச்சிருக்கேன். நீங்கள் பொறுமையாக பிடிச்சி இழுத்தாலே அது எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்கள், அதை வந்துடுச்சா? இதை மாதிரி இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டுடலாம். நெக்ஸ்ட் இப்போ வந்து குடல் எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டவல் மாதிரி இருக்கிற பார்ட்டை சைடில் நீங்கள் வந்து ஹாட் வாட்டரும் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுக்கணும். சில பேர் சுண்ணாம்பை வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அதை விட நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே நல்லது.
நீங்கள் கத்தி வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக கத்தியாலேயே க்ளீன் பண்ணிக்கலாம். கத்திரிக்கோலோட க்ளீன் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள், அதனால தான் இதை மாதிரி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், அதே மாதிரி அந்த இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு ஒரு பார்ட்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குடலை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். 3 மெத்தடில் காமிச்சிருக்கேங்க. ஃபஸ்ட்டு மெத்தட், சிசரை வந்து ஃபுல்லாகவுமே உள்ளே விட்டு நீங்கள் அப்படியே இழுத்துட்டு இருந்தீங்கன்னா இதை மாதிரி வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆன மாதிரி வந்துடும். விரலை வச்சு இழுக்கும்போது உள்ளே இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் வெளியே வந்துடும். அடுத்த மெத்தடு வந்து உங்கள் நகத்தை அது உள்ளே விட்டு நீங்கள் அப்படியே இழுத்தீங்கனாலே அதுவே ஃபுல்லாக ஓப்பன் ஆகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கத்திரிக்கோல் எல்லாமே இந்த மாதிரி கையாலேயும் பண்ணலாம். எல்லாமே இதை மாதிரி நீங்கள் ஒரு தடவை வலிச்சு விட்டீங்கன்னா ஃபுல்லாகவுமே க்ளீன் ஆகி வந்துடும் உங்களுக்கு. இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது சீக்கிரமாகவும் நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தொடப்பங்குச்சோ இல்லை ஏதாவது ஒரு குச்சோ வச்சு நீங்கள் குடல் உள்ளே விட்டு நீங்கள் திருப்புனீங்கன்னா ஈஸியாக திருப்ப வந்துடும். அதே மாதிரி கட்டாக இல்லாமல் கட் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும். இதை மாதிரி எல்லாத்தையுமே நல்லா உள்ளே விட்டு திருப்பி எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து திரும்பி வந்துடுங்க. பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம், ஆனால் செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். இதை மாதிரி ஃபுல்லாக விட்டதுக்கப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ண பார்ட் வந்து மேலே வந்துடும். அதை அப்படியே பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவேஸில் வந்துடுங்க. இப்போ நீங்கள் இதை சுடு தண்ணியில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட இது இல்லாமல் நல்லாவே எல்லாமே க்ளீனாகி வந்துடும். இந்த 3 மெத்தடில் எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடே ஃபாலோ பண்ணி இதே மாதிரியே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே உள்ளே போட்டுக்கலாம். நுரையீரலுக்கு சுடு தண்ணியை போடக்கூடாது, அதனால் அதை தனியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நுரையீரலை தனியாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் குடலோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க குடலை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கொதிக்க கொதிக்க இருக்கிற சுடு தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றுனா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம், மேக்ஸிமம் 3 நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாதுங்க. இது கூடயே நான் வந்து மஞ்சத்தூளும் கல் உப்பும் சேர்த்து லைட்டாக அப்படியே வந்து வெராசி எடுத்துக்கிறேன். இப்போ குடல் வந்து லைட்டாக வந்து குக்காக ஆரம்பிக்கும். நீங்கள் 3 நிமிஷத்துக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப ஹார்டன் ஆகிடும் உங்களுக்கு, அப்புறம் லப்பரியாக ஆகிடும். இது கூட இப்போ வந்து உப்பும் சேர்த்தும் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போ குடலை எடுத்து நீங்கள் வச்சு ஒரு கத்தியோ இல்லை கத்திரிக்கோலோ எது ஈஸியாக இருக்கோ, கத்தியால் செஞ்சிங்கனாலே ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்படி எடுத்து நீங்கள் லைட்டாக அப்படியே விராசினிங்கன்னா அதோ பாருங்கள், அழகாக ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடுங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா இதை மாதிரி டவல் மாதிரி இருக்கிற பார்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயே முக்கால்வாசி கவுச்சி ஸ்மெல் எல்லாமே போயிடும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சா. இதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிற எல்லாத்தையுமே இதே மாதிரியே சுடு தண்ணியிலேன்னு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தோலை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குடல் அதை அப்படியே எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அகலமாகவே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இந்த அளவுக்கு.
இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குடல் கறியை வாரம் ஒரு முறை அட்லீஸ்ட் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது கூட அந்த நுரையீரலையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். குறைஞ்சது ஒரு 4லேன்னு 5 தண்ணியாவது அலசிக்கோங்க. நான் கல்லுப்பு போட்டு அலசிக்கிறேன். இதிலே மேக்ஸிமம் எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது. நீங்கள் நார்மலாக சமைக்கிற மாதிரியே சமைச்சிக்கலாம். நல்லா ஒரு மட்டன் டேஸ்ட்டு தான் இருக்கும். அதை விடவே குடல் கறி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ஒரு தடவை கழுவி எடுத்துட்டேன். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4வது தடவை கழுவும் போது ஓரளவு க்ளீன் ஆகிடும். ஆனால் நான் வந்து 5-6 தடவையே நல்லா கழுவி எடுத்துப்பேன். அப்படி இருந்த தண்ணி இந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், ஆட்டுக்குடல் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னோடய சேனலில் நிறையா இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பர் டேஸ்டியான குடல் குழம்பு எப்படி செய்ய காமிக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங்.